ஜெர்மனியில் ஊழியர்களுக்கு ஏற்படவுள்ள சாதக நிலை, சம்பளத்தில் ஏற்படவுள்ள அதிகரிப்பு. ஜெர்மனியில் பணியாற்றும் ஊழியர்களுக்கு நடைபெறவுள்ள பொது தேர்தல் ஒரு முக்கியமான விடயமாக மாறி வருவதாக தொழில் நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர். சில கட்சிகள் குடிமக்களின் உதவித்தொகையை ரத்து செய்ய விரும்புகின்றனர். சிலர் குறைந்தபட்ச ஊதியத்தை கால்பங்காக அதிகரிக்க விரும்புகின்றனர். இதேபோன்ற தேர்தல் பரிசுகள் பல வேலைகளை ஆரம்பத்தில் ஆழ்த்துகின்றன என சில தரப்பினர் எச்சரித்துள்ளனர். தேர்தலுக்கு பின்னர் ஊழியர்களுக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளன. இரண்டு முன்னேற்றங்கள் தற்போது ஒன்றிணைந்து வருகின்றன. ஜெர்மனியில் தொழிலாளர்கள் பற்றாக்குறை மற்றும் பொருளாதாரம் பலவீனமடைந்து வருகிறது. வேலைவாய்ப்பை மேம்படுத்துவதுடன் மூலம் அரசியல் இரண்டு பிரச்சினைகளையும் தீர்க்க முடியும் என நம்பிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. ஒருபுறம் திறமையான தொழிலாளர்கள் மற்றும் உழைப்பின் பற்றாக்குறை பொதுவாக பொருளாதாரத்தை பலவீனப்படுத்துகிறது. மறுபுறம் சமீபத்திய ஆண்டுகளில் அதிக பணவீக்கத்தை தொடர்ந்து அதிகரித்த செலவுகள் குறித்து ஊழியர்கள் தொடர்ந்து கூறி வருகின்றனர். அதிக ஊதியங்கள் இந்த பிரச்சினையை தணிக்கக்கூடும். ஆனால் அவை ஜெர்மனியில் ஏற்கனவே விலை உயர்ந்த வேலையை இன்னும் விலை உயர்ந்ததாக ஆக்குகின்றன. இந்த நிலையில் சிலர் அதிகமாக சம்பாதிப்பார்கள், மற்றவர்கள் வேலை இழப்பார்கள் என நிபுணர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். ஜெர்மனியில் உள்ள ஊழியர்களுக்கு தேர்தல் நிறைய மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடும். வேலை செய்பவர்கள் விரைவில் கிட்டத்தட்ட கால் பங்கு குறைந்தபட்ச ஊதியத்தை பெறலாம். அதே நேரத்தில் வேலை செய்யாதவர்கள் குறைவாகவே உதவிகளை பெற வேண்டியிருக்கும். ஒவ்வொரு பணியாளரும் தங்கள் பணப்பையில் விளைவுகளை உணர வாய்ப்புள்ளது. சில கட்சிகள் குறைந்தபட்ச ஊதியத்தை தற்போதைய பன்னிரண்டு தசம் நான்கு ஒன்று யூரோக்களிலிருந்து பதினைந்து யூரோக்களாக அதிகரிக்க விரும்புகின்றன. ஆனால் அரசியல்வாதிகள் இதுவரை செய்ய அனுமதிக்கவில்லை என்ற போதிலும் இம்முறை ஒரு மாற்றம் ஏற்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது.